உலக வர்த்தக மையம் WTC என்பது நியூயார்க் நகரத்தின் லோயர் மன்ஹாட்டன் சுற்றுப்புறத்தில் உள்ள கட்டிடங்களின் ஒரு வளாகமாகும். இது 2001 செப்டம்பர் 11 தாக்குதல்களில் அழிக்கப்பட்ட அதே இடத்தில் உள்ள அசல் ஏழு கட்டிடங்களுக்கு பதிலாக உள்ளது. ஆறு புதிய வானளாவிய கட்டிடங்கள், அவற்றில் நான்கு கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களுக்கு ஒரு நினைவுச் சின்னம் மற்றும் அருங்காட்சியகம், செயின்ட் நிக்கோலஸ் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயம் மற்றும் வாகன பாதுகாப்பு மையம் ஆகியவற்றைக் கொண்ட தளத்தை ஒட்டிய உயரமான லிபர்ட்டி பார்க், பெரல்மேன் கலை நிகழ்ச்சி மையம் மற்றும் ஒரு போக்குவரத்து மையம். 104 அடுக்கு உலக வர்த்தக மையம் மேற்கு அரைக்கோளத்தில் மிக உயரமான கட்டிடம் புதிய வளாகத்திற்கான முன்னில கட்டிடம் ஆகும்.